பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம், நான் உங்களை உயர்த்துவேன் என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். யாரை கர்த்தர் உயர்த்துவாரா? அதைத்தான் யாக்கோபு 4ஆம் அதிகாரத்துல 10வது வசனத்துல வேதம் அருமையாக சொல்கிறது. அந்த வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லி வேதம் ரொம்ப அருமையாக சொல்லுகிறது. நீங்களும் நானும் நம்மை தாழ்த்தி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்க அழைக்கப்படுகிறோம். இந்த உலகத்தில் நம்மை தாழ்த்த நம்ம அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். தாழ்த்துகிறவன ஆண்டவர் உயர்த்துவேன் என்று சொல்லி அருமையாக நமக்கு காண்பித்துக் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். இதை பார்க்கும் பொழுது பவுல் பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது 2ஆம் அதிகாரத்துல 3வது வசனத்தில் ரொம்ப அருமையாக சொல்லுகிறார். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவர்கள். ஆமா, நீங்களும் நானும் தாழ்த்தி நம்ம ஒப்பு கொடுக்க, தாழ்மையோடு நம்ம வாழ அர்ப்பணிக்க நம்ம அழைக்கப்படுகிறோம் என்பதை வேதம் ரொம்ப அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. ஆண்டவர் இயேசு இதை அருமையாக கடைபிடிக்கிறது என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. யோவான் 13ஆம் அதிகாரத்துல 1வது வசனத்திலிருந்து நம்ம பார்க்கும் பொழுது, பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து ஆண்டவர் இயேசு தன்னை தாழ்த்துகிறத வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. அந்த யோவான் 13ஆம் அதிகாரத்துல 4, 5, 6 உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். போஜனத்தை விட்டு எழுந்து வஸ்திரங்களை கலற்றி வைத்து ஒரு சீலை எடுத்து அரையிலே கட்டிக்கொண்டு பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டி கொண்டிருந்த சீலையினாலே துடைக்கவும் தொடங்கினார் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. அவர் சீமோன் பேதுருவிடத்தில் வந்தபோது அவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா என்று சொல்லி சொல்லுகிறான். எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஆண்டவர் இயேசு தன்னை தாழ்த்துகிறதை என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. இந்த உலகத்துல வாழ்ந்த பொழுது அவர் உங்களுக்கும் எனக்கும் அருமையான முன்மாதிரிகளை விட்டு செல்கிறார். தன்னுடைய சீஷருடைய கால்களை கழுவுகிறதை என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். ஹல்லேலூயா. என் ஆண்டவர் இயேசு தன்னை தாழ்த்தினபடினால இன்றைக்கு பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்துல மகிமையின் ராஜாவாக வீற்றிருக்கிறார். மீண்டும் இந்த உலகத்துல உங்களையும் என்னையும் நேர்த்தியாய் ஆளுகை செய்யும்படியாக அவர் மீண்டும் வரப்போகிறார். அவர் ராஜா. தாழ்த்துகிறபடினால அவர் உயர்த்தப்படுகிறதை வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது. 1 பேதுரு 5:5 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, பெருமையுள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறாராம், தாழ்மை உள்ளவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. இன்னும் நேர்த்தியாக மத்தேயு 23ஆம் அதிகாரத்தை பார்ப்போமே. ஆனா மத்தேயு 23ஆம் அதிகாரத்துல 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். எனக்கு பிரியமான தேவஜனமே, தாழ்த்துகிற அனுபவம் உண்டோ? தாழ்மையான வாழ்க்கை உண்டோ? இல்லையெனில் நீங்களும் நானும் அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். அர்ப்பணிப்போம். ஆனா அவர் உங்களையும் என்னையும், ஆண்டவர் இயேசு உங்களையும் என்னையும் உயர்த்துவதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அர்ப்பணிப்போமா? கண்களை மூடுங்க. ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்லி வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. என் ஆண்டவர் இயேசுவும் இந்த உலகத்தில் நீர் வாழ்ந்த பொழுது உம்மையே தாழ்த்துகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, தாழ்மையுள்ளவனை கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று வேதம் சொல்லுகிறது. தாழ்த்துகிற மனிதனுடைய வாழ்க்கையில உயர்வுகள் உண்டு என்று வேதம் அருமையாக சொல்லுகிறது. ஆண்டவரே, இணைந்திருக்கிற நாங்களும் அவ்வண்ணமாக எங்களை தாழ்த்தி தாழ்மையாய் எங்களை ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து நன்மைகளையும் மேன்மைகளையும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில கண்டுகொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி மிகுந்த மனத்தாழ்மையோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் செய்கிறபடினாலும் உமக்கு நாங்கள் நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாளுக்கான நிறைவான ஆசீர்வாதத்தை தாங்க, தொடர்ந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. உங்களுடைய நாம மகிமைப்படட்டும். இயேசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.